ஏய் ஆட்டோ வரானுங்கண்ணா.
யாரா மாப்பிள்ளை அடிக்கிறான்?
யாருக்குமே யாருக்கும் மெம்பர்ஸ் இல்லைன்னா அது வேற. நான் எங்களை ஒன்னால எங்களை வேற திட்டு.
ஆமா, யாரு மாப்பிள்ளை அடிக்க? நீ யாராளு?
நான் யார் தெரியுமா? எங்க நாடு அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரம் அறுபத்தி ஆறாயிரம் வீதி, அறுபத்தி ஆறாயிரம் வீடு, சதுரமான நாடு. டெல்லி அஸ்தினாபுரம் தாண்டி வரக்கூடிய டெல்லி பாட்சா வண்ணங்காமடி சேகரன் துவர்கார துரியோதன அவர் இந்த கல்யாணத்திற்கு மாப்பிள்ளையாக வந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆ வந்திருக்கிறாரு.
நீ யார் ஆளுன்னு கேட்டா பக்கத்துக்காரங்க சொல்றேன்.
நான் வேற ஏதாவது ஈஸ்வரன் அந்த மாத்து விட நான் சொல்றேன்.
நீ யார் ஆளு?
நான் யார் தெரியுமா?
யாரு?
அவர் மாப்பிள்ளையா வந்திருக்காரு.
ஆ
நானு அவருக்கு வண்டி ஓட்டுற ஆளு.
அதானே மகளை
வண்டி ஓட்ட வந்தாங்க கேளு. ஆளு யாரு?
நவரா டேய், ஏய் ஏய் நவரா நவரா.
நம்ம ஆளு யாரு? நம்ம எப்பேற்பட்ட இடம்?
யானை தெரியுறா.
ஏமால தவறு இல்லடா, ஓமால தவறு இல்ல.
நானும் ஜெயிலு பிடிச்சி கையில தான் படுத்து.
உன் மேல தவறு இல்ல.
பைய போறவன் தடுத்து போறவன் அடிக்கிறானா சும்மாவா அடிக்கிறான்?
ஆ எதனால அடிக்கிறான்?
அந்த பொண்ணை பார்த்தால என் கூட பிறந்த அக்கா அந்த ரத்தின மாலா அந்த வல்லார ஓய்வு பண்ண வேலை.
ஆ அக்கா ரத்தினமாலா டேய் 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 ஓட்டா அப்படியே.
அக்கா கோவம் வரல.
அக்கா இல்ல, அட கோவம் வந்த அக்காவை அப்படி சொல்லுவாங்க.
ஆட அவளை விடு, எங்க அக்காவை விடு.
அவளை விடு. ஆ
எங்க அக்கா அப்படியா இருக்கிறானே அந்த பொண்ணை பத்தவன், அந்த பியத்தன நாய்
ஆ ஆ ஆ ஆமா, பொண்ணை பத்தவா மாமன்டா.
மாமன் தான் அந்த மொண்டாட்ட ஒத்தம் பண்ண வேலை.
ஆ அட அவன் பொண்டாட்டி உனக்கு என்னடா வேணும்?
அடா கோவத்துல கேப்பானா
அட கோவத்துல அக்காவை அப்படி கேட்பாங்க.
பொண்ணு பேரு பத்திரிகையில பொண்ணு பேரை போட்டானே, இந்த மாப்பிள்ளை பேரை கீழே ஒரு வரி கிரிக்கணும்னாக்கா.
போட்டானே அதான பின்ன. ஆ ஆ உன்னை கிறுக்கி இருந்தா எப்படிடா தெரியும்?
அண்ணா ஐ நான் என்ன ஆளு?
உன் பேரை எழுத சொல்றா. ஆ அம்மாங்காரன் ஆ பந்தல போடுவேன்,
பொண்ணுக்கு அம்மாங்காரன், ஏன் வச்சு சட்டம் பந்தல போடுவேன், பந்தல பிரிப்பேன், தாய் தாலியை கட்டுவேன், அப்பே தாலி அரைப்பேன்.
ஆ தாலியை கட்டுவேன், அடா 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 ஏய் வர்றா.
அம்மா சொந்தம். சாப்பாட்டு ரூம்ல உள்ள போன உடனே
ஆ ஆமா.
ஏண்டா கோயில்ல செய்தாங்களா? அங்கதான் போன ராத்திரி.
ரசத்துல மூத்திரத்தை விடுவேன்.
ஏய் ரசத்துல மூத்திரத்தை விடுவியா?
எவனா கேட்க முடியுமா?
யாரும் கேட்க முடியாது.
யார் இஷ்டம், அம்மா சொந்தம்.
ஆ ஆ ஆ ஆ
எங்க அக்கா பொண்ணு
ஏண்டா டேய் ராத்திரி கொஞ்சம் ரசத்துல உப்பு அதிகமா இருந்து அது.
ஆ ஆ
மூத்திரம் தான்.
ஆ
ஐ எங்க அக்கா பொண்ணை தர தரன்னு பிடிச்சிக்கிட்டானு எவனா கேட்க முடியுமாடா?
ஆ ஆமா, யாரும் கேட்க முடியாது நம்மள.
அம்மா சொந்தம்.
ஆ
அண்ணா அண்ணா வல்லப்பா அண்ணா, நீங்க பெண்ணுக்கு சொந்தம் சொந்த தாய் மாமனா?
ஆமா கேட்டுக்கா.
நான் சொந்த தாய் மாமன்றத்தை நானே சொல்லல, நீ என்ன அம்மா பள்ளத்திற்கு சொல்றேன்?
இல்லைங்கண்ணா. அண்ணா பொண்ணு இருக்குதே, இந்த காலத்துல கை நிறந்த பவனை கொடுத்தாலும் அதை விட பெரிய பணக்காரமா கோடி கோடியா சொத்து இருக்குது.
அது எப்படி பாருங்க. ஆ
கட்டிக்கன்னா கட்டிக்கவே கட்டிக்காது.
கட்டிக்க மாட்டாங்க.
வேற என்ன பண்ணுவா?
கண்ணிக்கேற்ற கணவன் அழகா இருக்கணும்.
ஆ
பொண்ணுக்கு புண்ணு இல்லாத உப்புக்கு புரோஜனம் இல்லாத மாப்பிள்ளையா இருந்தாலும் அவ கண்ணுக்கு பிடித்தால் மட்டும் ஏற்றுக்கொள்வாள்.
ஆமா கண்டிப்பா.
அது மாதிரி. ஏன்னா இந்த பஸ் இருக்கிறிய இம்மானாலும் உனக்கு அவ
ஆ
பொண்ணு வீடியோ வீடியோ
என்ன இதெல்லாம் அண்ணா
தனகரம்.
ஆ
அண்ணனா
நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கிறோம்?
எதுக்கு?
அந்த பொண்ணு இருக்குதே பொண்ணுருவி, அவ பார்த்துட்டு போனாலும் பார்க்காத போனாலும் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன், பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆ
இவன் பார்த்துட்டு போகலான்னு.
ஆமா ஆமா ஆமா.
ஏய், நான் என்ன ஆளு?
ஆ
நீ எதுக்கு வந்திருக்கிற?
எங்க அக்கா பொண்ணு என்னை பார்த்து அவ சிரிச்சிட்டு போனாலும் சிரிக்காத போனாலும் நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆ சரி வராது. ஆயிரம்
என்ன செருப்பால அடிச்சாலும் மொத்தால அடிச்சாலும் வாங்கிக்கிட்டே தான்.
டேய் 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 அண்ணா வெளில வாங்கண்ணா, பொண்ணு வருது, அப்படியே சத்த உக்காந்துரு.
நீ வண்டி ஓட்டு வந்த
வண்டி ஓட்ட வந்த வக்காலா போய், வண்டி ஓட்ட வந்த வக்காலா
எப்பா
ஆளு
அண்ணா வெளில வாங்கண்ணா.
ஆள் வண்டி ஓட்டிட்டலாமா?
யாரு யாரு அண்ணான்னு கூப்பிடுது? ஐயோ ஐயோ ஐயோ
எவனா குதிரையா ஊத்து விட்டுமா?
அதானா ஏதோ கொண்டு குதிரைக்கு கொல்லி வச்சமா, குதிரைக்கு கொல்லி வச்சமா, குதிரைக்கு கொல்லி வச்சமா.
பொண்ணு பொண்ணு
டேய் வெள்ளப்பாவே, நீ பொண்ணு வேணும்னு வந்திருக்கிற.
ஏடோ அத தலையில வையா.
அட அவன் இஷ்டம் எங்க வேணா வச்சுக்க, அது அவன் பொருள். அது வாங்க அண்ணா, அது பொண்ணு இருக்குதே பொண்ணுருவி, நாங்க அந்த நினைப்புல வந்திருக்கிறோம்.
எப்போ
எந்த நினைப்புல?
எந்த நினப்பு?
கட்டுன்னா அவள கட்டுனுண்டா.
ஐயா,
யாரு அவங்களையா? வண்டி போன கேள்வியா?
டேய் கட்டுனா அவள கட்டணுண்டா, இல்லன்னா கட்டுனவன் காலை தொட்டு கும்பிடணுண்டா.
அது யாருன்னா முடியாத மாலாதன்னு சொல்றான்.
நீங்களா எப்படி?
நான் என்ன ஆளு?
நீங்களா எப்படி?
கட்டா எவளை கட்டணுண்டா நண்பா, கட்டணா எவளை கட்டணுண்டா, இல்லன்னா கட்டணமும் பொண்டாட்டி அழுத்து போடா. அதான் சரி போ.
ஏண்டா எவனா பணம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான், நீ வண்டி சார்ஜ் மட்டும் கொடுத்துக்கிட்டு.
இதுக்கு கூட அவன் முண்டால தான் ஆகணும்.
சரி பொண்ணு வருது, ஏடா பொண்ணு வருது.
ஏய் வண்டி
சீக்கிரம்.
என் பொண்டாட்டி சரணம்.
ஐயோ யாரு இது?
பொண்டாட்டி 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 பொண்டாட்டி
ஐயோ உங்க கிரீடம் வந்துருதுங்க, உங்க கிரீடம் வந்துருதுங்க. ஐயோ
பொண்டாட்டி
கிரீடம் தலையில வைக்கணும். ஏங்க இவங்க நம்ம சுடுகாட்டுல சூடி வைக்கிற மாட்டேன் யாரோ வந்து நிக்கிறேன்.
ஏன் பொண்டாட்டி சரணம்.
உனக்கெல்லாம் எதுக்குடா முழு தேங்காய்?
ஆமா, நான் நாய் மோத்து கிடப்பேன்.
அது எதுல வைக்கிறதுன்னு தெரியாத கையில.
அது எங்க வச்சாலும் கீழே விழுது. ஆ சரி அண்ணா, வண்டி ஓட்ட வந்த வரேன் உள்ள.
நான் பெண்ணு. ஆமா, ஐம்பத்தாறு நாட்டு அரசர்கள் சூழ்ந்த சபையில மாலை எடுத்துக்கொண்டு
இத போலதான் இருக்கு போல இருக்குது கல்யாணம்.
ஏங்க
நின்னு நின்னு
இங்க வாங்க.
நீங்க தான் ரொம்ப அழகா இருக்கிறீங்க. ஆமா, நீங்க யாரு?
என்ன பார்த்தா யாரு கேக்குற?
ஐம்பத்தாறு நாட்டு ராஜாக்களும் வந்து சும்மா உக்காந்துருக்காங்க. நீ ஓரமா இருந்தாலும் திடீர்னு என் பொண்டாட்டிய சரணுன்னு வந்தியா? நீ ஆளு யாரு?
என்ன பார்த்தா யாரு கேக்குற?
யாரு?
உனக்கு அம்மா காரண்டி.
எம்மாண்டா வருது.
பாட்டு வண்டியா அதுதான் மணம் ஆகுது. ஒரு பாட்டு போடும்.
ஏய், எங்க போற காசு?
என்னடா வண்டி ஓட்ட வந்து
வராது எப்ப எடுக்கிறதுன்னு தெரிஞ்சது சர்ச்சு.
மாமாதுரை மீனாட்சி மாமாதுரை மீனாட்சி உன்னை போல பெண்ணாச்சு.
உமா போதும் விடு, லைட்டாக புட்டு வச்சிரு.
காஞ்சிபுரம் காமாட்சி உன்னை போல
ஆட்டாத அப்படியே இரு.
காஞ்சிபுரம் காமாட்சி.
அவர் மாலை போட்டோன்னா அவர் ஏன் இவர் ஆட்டி திறந்தாரு.
அவருக்கு தூக்க தள்ளுது.
சொல்லு, இந்த மாலை யாரு போட போற?
உனக்குதான்.
அடியம்மா.
நானு ஏற்கனவே சொன்னேனே.
ஆமா ஆமா சொன்னீங்க.
கானகத்துல ஒரு ஆளை பார்த்தேன்னு சொல்லிட்டு அவர் வந்திருக்கிறாருன்னு ஐம்பத்தாறு நாட்டு ராஜாக்களை சுத்தி பார்த்துன்னு வரேன்.
ஆமா. சரியா?
கடைசியில ஓரமா உக்காந்துருக்காரு அவரு.
அடடா.
அவருக்கு தான் நான் மாலை போட போறேன்.
சரி போடுமா.
எங்க தாய் மாமா வந்துக்கிறாரு கோட்டா நாட்டம்.
நாய் மாமா அந்த மூஞ்சிலாம் போடாத.
அவருக்கு போடல, யாருக்கு போட போறேன்? அவருக்கு தான் மாலை போட போறேன்.
எங்க அக்கா மட்டும் மாலை போடல, எங்க அக்கால போட மாட்டேன்.
ஆ
மாலை மாலை எல்லாம் கை தட்டு, ஜோரா கை தட்டு, கை தட்டு,
என்ன அவங்க அப்பாவுக்கு போட்டாரா?
ஓ மாப்பிள, ஓ மாப்பிள,
ஆபத்து
மாலை மாலை வீந்துச்சா?
நான் சொல்லல, எங்க அக்கா பொண்ணு, ரத்த பாசம், விடுவாளா?
அக்கா பொண்ணு ரத்த பாசம். அதான பின்ன
ஏய், அதை ஆஃப் பண்ண சொல்லுங்கடா.
ஐம்பத்தாறு தாளத்திற்கு பொண்ணு, அவ கறிய பூசி போட்டா போடுறான் மாலை.
ஆ ஆ ஆ மாலையா இது?
அதான் பூசாரி ஆடுறது ஆடுற பார்த்தாக்கா அப்ப மாலை தானே இது?
என்ன என்ன இது என்னன்னு பாரு.
டே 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 ஏற கொண்டாந்து கயித்துல மாட்டினவன்.
இது உனக்கு மாலை
மாலை போடதான் வந்தா.
வந்தா
யாரு? என் அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணு.
அவ மாலை போட வந்தால நான் தான் கயித்துக்குள்ள இழுத்துக்கணும்.
இங்கே சத் நேரம் பிடி கை வலி.
ஓ
ஓ வேணான்னு சொல்லி நீயே.
ஓ மாலை வேணான்னு சொல்லி.
ஆமா, அது என்ன காரணம்?
எதனால?
அவ தொடையில நாகபாசம், அவளை தொட்டவன் கெட்டு போவான். ஏய், எங்க அக்கா,
என்னது?
டே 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 நீ வா, உன் வேதம் அப்புறம் என் பிள்ளைகளை பார்த்தா எப்படா அது வரும்?
என் அக்கா பொண்ணு மாலை போடுவான்னு. இது என்ன கோவில்?
இது மாரியம்மன் கோயில்.
என்ன பணம் தலைவர்
ஐவர் இப்பதான் வந்துக்கிறாரா தெரியல.
ஆட்சியில் உனக்கு காசு காணும்.
வர வர இப்பதான் இனிமேதான் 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 கொட்டோ கொட்டுன்னு
இப்பதான் வர்றாரு, இதுக்கப்புறம் தான் வரும் காசுலாம்.
அதுக்கு இல்ல, காசு காணும்.
கொட்ட போகுது.
அவங்க மச்சான்
கூரை பிரிச்சு
தள்ளு.
ஆ
டேய்,
உங்க மச்சான் என்னப்பா?
நான் இப்போ இது என்ன கோவில் இது?
ஆ ஆ இது மாரியம்மன் கோவில்.
எங்க அக்கா பொண்ணு மாலை போடுவோன்னு மா கூட்டம் வந்துக்குதே.
ஆஹா. ஆமா,
டேய், அட மாலை இருக்குதே, எனக்கு இருக்குது மாலை வாசனை.
மாலை. அடடடடடடடடடடா.
குறிப்பா மாமேல என்கிட்ட தான் வந்து காட்டுறான்.
நான் கால் போட்டா மட்டும் நீ இது பண்றா.
ஏடா மாலை விழாது மாலை.
நான் தான் அவனை தொறு தொறுத்து அடிச்சேன் வெளியே.
ஏய்
ஆமா,
குதிரைக்காரன் வெளியே போனா
ஐயோ மாலையை பத்திர மாலை, இந்த மாலை வாசனை
கோமால தப்புடுறான்.
தப்பு இல்ல.
என் அக்கா மகன் அந்த வெள்ளார ஓய்வு பண்ண
ஆமா.
போட்டாலே அவன் மேல தப்பு.
அந்த சின்ன அக்காங்கிறால அவன் சீக்கிரம்
ஆ, ஆ, ஆ. அக்கடா, அக்கா கூட சொல்லலாமா?
அக்காடா நானு.
கோவம் கோவம்.
ஓ, கோபத்துல அதான என்ன ஒரு வார்த்தை.
அவன் பொண்ணுகிட்ட சொல்லி கொடுத்தான், உன் மாமா வருவாண்டி, மாமரத்தில் ஒட்டி பாய் எடுத்து போனண்டி, தண்ணி மட்டும் தரண்டி, இலை எடுத்து வைக்கிறண்டி, சாப்பாடு போடண்டி, பத்திரம் வந்துண்டி, பக்கத்து
ஆ. டி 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 என்னடா இதெல்லாம்?
தாய் அப்படின்னு சொல்லியிருந்தா அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஒரு வார்த்தை. ஆ, ஆமா, சும்மா இருக்கிறவன் யாருன்னு.
அம்மாங்காரன் யாரு, சும்மாங்காரன் யாருன்னு. வண்டி ஓட்டணுங்கிற மாலை போட்டா அவன் குறிப்பா என்கிட்ட வந்தான்.
ஆ, அது அது நம்ம கிட்டயே வந்து காட்டுறாங்க.
ஆனா அந்த மாலை இருக்குதே.
ஆ ஆ
டேய், எங்க அக்கா மாலை
ஆ
டேய் டேய்
போடுவான்னு தொலை
ஆமா.
ஏண்டா
வந்தாங்கல்ல,
ஆ ஆ ஆ
எனக்கு என்ன ஏன்னா என்ன மாலை போட்டிருக்குது?
வேற.
ஐம்பத்தி ஆறு தேச ராஜாக்களில் இங்க வந்திருக்கிற மாப்பிள்ளை வந்திருக்கிற கூட்டங்களில் நான் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா?
ஆமா. ஆ ஆமா.
தன்னே
போடு போடு.
முத்து கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல,
ஆ, நான் தாங்க. நீயா?
ஏ கோபக்கார மச்சானும் இல்ல, இவர் தாண்டா கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
மச்சானும் இல்ல, ஏ சிரிச்சிடுவா முறைச்சிடுவா.
சிரித்திடுவார் முறைத்திடுவார், சிரித்திடுவார் முறைத்திடுவார், சின்ன சின்ன சேட்டை.
ஏ கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும்
கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
மாலை போட்டா அவன் பெருமை நீ சொல்ற.
நீ சொல்ற.
நான் இன்னைக்கு என்ன பண்றேன்?
நீ எப்படி?
என்ன பண்ற?
மாரியம்மன் கோவிலில தன்னானே
ஆ
தன்னானே.
எனக்கு அவள் மாலையிட காத்திருந்த
மாரியம்மன் கோவிலிலே தன்னானே
தன்னானே
அவள் மாலையிட காத்திருந்த தில்லாரேலோ.
அலையிட காத்திருந்த
மாமன் என்னை மறந்தார் தன்னானே.
ஐ தன்னானே
அவள் மாத்தானுக்கு மாலையிட்டால் தில்லேலே.
மாமன் தன்னை மறந்தால் தன்னானே ராணி. அவள் மாத்தானுக்கு மாலையிட்டால்.
அந்த மாட்டாணிக்கு மாலையிட்டால்
மாலை பத்தியா மாலை? டேய் மாலைன்னா எனக்கு
ஆறு அக்கமோ ஆறுக்கு மாலை போடுறது.
அதானா
ஏய், அவளை தப்புன்றா.
தப்பு இல்ல.
மாலை போட வந்துட்டான். நம்ம அக்கா மகன் நம்ம கழுத்துல மாலை போட்டான், அவ கழுத்து சும்மா இருக்குமே அப்படின்னு நான் எங்க போற மாலை?
ஆமா, சும்மா இருக்க எங்க?
இந்த மருதமல்லி மருதமல்லி மருதமல்லி
மருதமல்லி
மதுரைக்கு போயிருந்த நான் மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
மதுரைக்கு போயிருந்து அந்த மலரண்டு வாங்கி வந்தேன்.
அங்க மாலை விழுந்தது வேலை முடிஞ்சது.
அங்க மாலை விழுந்தது வேலை முடிந்தது.
அங்க மாலை விழுந்தது வேலை முடிஞ்சது.
அங்க மாலை விழுந்தது வேலை முடிந்தது.
அடி நீதானே என் ஜோடி முல்ல, இனி வாழ்ந்தாலும் உன் கூட சொல்ல. ஏய், கெட்டால் கெட்டால் அக்கா மக இந்த கல்யாண பந்தல்ல ஒரு அம்மாங்காரன் ஆசை வச்சு வந்த.
கெட்டால் கெட்டால் அதானா ஆமா,
மாற்றானுக்கு மாலை போட்டுட்டான்.
ஆமா,
உத்தமி ஒத்து போட சொல்றேன்டா.
ஆ
ஏய், பத்திரி பத்திரி
எல்லாம் அதுல தானே குறியா இருக்கிறீங்க.
பத்திரி பத்திரி என்ன பண்ண சாச்சா
இந்த மாரியம்மன் சாச்சா நான் எப்படி அழுது வெளியே கிளம்புற பந்தல விட்டு எவன் மேல ஆசைப்பட்டு அவன் கழுத்துல மாலை போட்டாலும் அவனோடு சேர்ந்து ஒரே ஒரு நாள் அவன் சந்தோஷகரமா புருஷனோட வாழ்ந்துட்டான் இந்த பத்தினி வகுத்து போட சொல்றேன்டா.
ஆமா போட்டாலும் ஒரு நாள் வாழ்ந்துட்டா ஆ ஆ ஆ
நானு என் சித்தவனுக்கு போறேன்.
சித்தமனு கடை யாராவது பிறப்பாங்க?
அப்பா மேலதான் சத்தியம் பண்ணுவான்.
இதுல வேற முப்பத்தி ரெண்டு டைம் பத்தினி வைக்க முடியலையா?
தம்பி துரியோதனா, இந்த மாலை எனக்கு விழுந்தது, உனக்கு அதுல சந்தோஷமா?
ரொம்ப மிக்க சந்தோஷம்.
டேய் தலையில வந்துடா.
இந்த நல்ல நேரத்திலே
நல்ல நேரத்தில்
கொண்டவன மதி அமல் பேசும் மண்டிரு குடிக்கு யமன் அவளை விட வேற இல்லை பெண்டிரண்டு கொண்டிட்டால சுகம் வராது பெருநெருப்பு சாகலவும் துக்கம் துக்கம் அண்டிலிருந்து இடமதிலே மோசம் செய்தார் அவர் ஆயுள் அலை வரப்பா பண்டு தரும் திருவல்லிக்கேணி வாழும் பார்த்தனுக்கு சாரதியை பணிகோமே பணிகுவோமே.
பேசும் பெண்டீர் வேற இல்லை. சுகமிராது. துக்கம் துக்கம். மோசம் செய்தால் அலைவாரப்பா. பண்டு பணிகுவோமே.
திருக்கோளூர்ல நான் வர வரலையும் காத்திருந்து ஓ ஓ ஊர் ஆட்டத்தை நான் தான் வாங்குவேன், நீ விட்டு கொடுத்தா ஆகணும்.
வந்தாதான் வெத்தலை பாக்கு கொடுக்கணும் சொல்லி
அப்படியே கண்ணீர் விட்டு அப்பள போய் நின்ட்டேன். நின்று கூட பேசல.
தலைவர் ஒரே பொடியா புடிச்சு
யானை அங்க நிக்குது. அப்போ இதுதான் உண்மை, அப்படிதான் செய்யணும், நீ பாத்துக்க நான் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
தலைவருக்காக விட்டு கொடுப்பவர் கெட்டு போகிறதால கெட்டு போர் விட்டு கொடுக்க மாட்டார்.
ஆமா, அப்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்ட எங்க ஐயா தலைவர்கள் அது இளங்கோ தலைவர் பெயரால் அன்பளிப்பாக நமக்கு அளிக்கப்பட்ட திருமணம் நூத்தி ஒன்று ஐயா கொடுக்க அவர் வாய்த்த வயதில்லை.
இளங்கோ ஏண்டா தோத்தாலும் மாலை கிடைக்கும், தோத்து போன பிற்பாடு உனக்கு காசு தர்றாரு அவர்தான் தலைவர்.
வணக்கம். டேய்
அட தோத்துட்டாரு அப்படின்னு துரியோதனா திருமணம் முடித்தாரே தத்து தகதத்து தன்னராஜ திருமணம் முடித்தார். கற்பூரி தேங்க திருமணம் முடித்தார்.
என்னடா இது முப்பது ரூபாய் வச்சுக்கிறேன் காசு.
திருமணம் முடித்தாரே.
ஏன் நூறு ரூபாய் வச்சுக்கிறதுல
நவுறுத்தல.
ஏய் நவீன, ஏய் முகேஷ் கத்துறா போடுறான்.
அது செத்து போச்சு.
செல்லு
இல்லைன்னா அவன் செல்லியா வர்றோம்.
திருமணம்
ஏய் ஏய்
அம்மி அரசு ஏதுங்க பாது
அம்மை
கட்டுந்தாலி தாதுங்க கை மோதிரம் போடுங்க.
எவ்வளவு தட்டுது?
மாலை தம்பி.
யாரு தண்ணி?
நேரா புடி.
தல்ல சாந்தாலே தரி முழுகி சந்தானத்தார்.
என்னடா பையா அதுல தான் கேக்குது கீழே.
கட்டு மேல கட்டு மேல கட்டு மேல கட்டு மேல. அதாவது ஐம்பத்தி ஆறு தேச ராஜாக்களை கூடி கூட்டத்தில் இந்த மாங்கனியும் பத்து பவன் தாலி சரடு இது சுத்தமான தங்க மாட்டேன். இது சாதாரணமான கல்யாணம் இல்ல, மங்களகரமான பங்குனி திருவிழாவில் நடைபெற்று போன கல்யாணமாகாத பெண்களுக்கு மாங்கல்யம் கல் வராது. தாலி மாங்கல்ய தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், நாக தோஷம், செவ்வாய் தோஷம், அனைத்து தோஷங்களும் நீங்கி முருகப்பெருமான் கல்யாண உற்சவம் இருக்குது.
ஆமா. நீங்கி ஆமா.
அந்த முருகனுக்கு இந்த பத்து நாள் உற்சவத்தில் ஒரு நாள் கல்யாண உற்சவம்.
ஆமா.
அந்த கல்யாண உற்சவத்தை காண்கிற அத்தனை பேர்களும் எல்லா வரம்பெற்று வாழ்வார்கள்.
ஆ
அப்படிப்பட்ட பங்குனி உத்திரம் முருகன் திருவிழாவில் கல்யாண காட்சியை காணக்கூடிய பெண்களும் ஆண்களும் கல்யாணமாக தடைபெற்று போன மாங்கல்யமும் தடைபெற்ற கல்யாணமும் அனைத்து தோஷ தோஷங்களும் நீங்கி முருகப்பெருமான் அருளால் மாங்கல்யம் கல்யாணம் கண்டிப்பா கைக்கூடி வரும்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ நீங்க ஆமா.
அனைவரும் இந்த கல்யாணத்தை கண்டு எல்லோரும் கைத்தட்டு கைத்தட்டு எல்லாரும் கைத்தட்டு.
ஜோர
தனதானி பிள்ளைக்கு ஆசீர்வாதம் செய்து கொடுத்தாலும் கொடுவல்ல கர்ணனை போல் கொடுக்க வேண்டும், கொடுக்காவிட்டால் துரியோதனன் எடுக்க வேண்டும், அடுத்தாலும் பெரியோர் அடிக்க வேண்டும், ஆடினாலும் தொழில் நாங்கள் போன்ற அறிவை இவ்வளோ பெரிய கூட்டத்தில் ஆட்டமாட வேண்டும்.
போதும் உட்காந்துக்க. ஆ அடிக்க வேண்டும், ஆட்டம் ஆட வேண்டும்.
நாடக கலா அன்பிற்குரிய பாசத்திற்குரிய தொழுவந்தாங்கல் கிராமத்தின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோவில் தர்மகர்த்தா அவர்கள் இந்த அட்வான்ஸ் பங்குனி உத்தர ரெண்டு ராத்திரி கூத்து கிருஷ்ணாவரத்தில் வாங்கின பிற்பாடு அது ஒரு நாள் எனக்காக விட்டு கொடுத்த தலைவரே நேரில் அழைப்பு கொடுத்து ஆட்டம் பார்க்க வந்த தலைவர் இளங்கோ அண்ணனுடைய பேரால் மணமக்கள் தலதான செய்து மணமக்கள் கர்ணன் பொன்னுரிக்கு வரிசை பணமாக வாழ்த்து பணமாக தரப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆ ஆ ஆ தலைவர் ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ சுபேஜயம்.
தலைவரா போயிட்டு போறீங்க. நான் வேட்டி சட்டை துண்டெல்லாம் விஐபி துணி எடுத்து வச்சுக்கிறேன்.
அது விஐபி துணி.
கட்டிதான் போறதா
அத
ஆமா ஆமா ஆமா.
ஏய் கல்யாணம் நடக்க போதுல ஏன் கல்யாணம்
அறிவுரை சேர்ந்த அது அத்தை அறிவுரை சேர்ந்த அத்தை மாரிமுத்து
சார்ந்த
அக்கா
அவர்கள் பேரினால் அன்பளிப்பாக மணமக்கள் கர்ணன் பொன்னுருவி திருக்கல்யாண காட்சியை கண்டு
ஆஹா கண்டு
எடுத்து வச்சுட்டேன் அந்த காசு எடுத்துன்னு வா.
பரிசு பண வாழ்த்து பணமாக வாரி வழங்கு ரூபாய் சிவே ஜெயம்.
வா.
சுபேஜயம்.
தனதானி பிள்ளைக்கு ஆசீர்வாதம் செய்து டேய் மணமக்கள்
வைக்கிறா
பரிசு வைக்கிறதுக்கு பின்னாடி வந்துட்டே இருக்குது.
கர்ணன் பொன்னுருவிக்கு மணமக்கள் கர்ணன் பொன்னுருவிக்கு அதோ மாரிமுத்தாக்கா பேரால
ஆ ஆஹா
ஒரே நாள் தான் ஆட்டம் போடுதான், ஒரே நாள் தான் ஆட்டம் போடுது.
அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று.
ஆ ஆ
அவ குடும்பத்தில் முருகப்பெருமான் தேவி பொன்னுருவி நடந்து வர என் பெண்ணே நீ எந்த நோடி நடந்து வாராய் என் பெண்ணே நடந்து வாராய் என் அடி நாயகியாளே பெண்ணே.
ஆ படம் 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 வருது.
அமுதாண்ட அடிக்குது அதானே.
கைய பார்த்தா தானே தெரியும். தனதானி பிள்ளைக்கு ஆசீர்வாதம் செய்து
ஆசீர்வாதம் செய்து
ஆ
திருவண்ணாங்கு கிராமத்திலே வருஷா வருஷம் எம்மா கஷ்டப்பட்டாலும்
ஆமா. ஆ
டேய்
இன்னும் மழை இல்லாத மான காஞ்சி வரும் இருந்தாலும்
ஆமா.
பேசாதீரடா.
இந்த முருகன் பெருவிழா
என்னடா
டாய்
முருகப்பெருமான் திருவிழா மட்டும் நிற்காது, நடந்தே தீரும்.
யாரு?
கண்டிப்பா.
முருகப்பெருமான் திருவிழாவில் பங்குனி உத்திரம் தெருக்கூத்து ஆட்டாளர்களை பாராட்டி வாழ்த்துக்களோடு
ஏய்
ஆ
மணமக்கள் கர்ணன் பொன்னுருவி இவர்களுக்கு
ஆ
பேரு
கோவிந்தம்மாள் கோவிந்தம்மாள் அம்மனுடைய பேரால் எங்களை வருஷப்பரமாக தரப்பட்ட ரூபாய் இருபது ரூபாய் அன்பளிப்பா தந்துள்ளது.
ஆராய்
அந்த குடும்பத்தில் முருகப்பெருமான் கூடிய நோயற்ற வாழ்வு குறைவா செல்வத்தோடு வாழ்க.
பட்டாம்பூச்சிடா டேய். சரி வனின்ல பாரு
பெண்ணுக்காக பரிசு பணம் ரூபாய்.
முத்து அது பேர் எழுதி வை, போயிட்டு போகுது.
எழுதி வச்சுறேங்க உடனே.
ஏன்னு
கம்லரா தமிழ செல்லு பட்டு போயிடறாப்பா, நான் திட்டு வர்றேன் அவரு.
வெறும் சந்தேகப்படுவாங்க.
ஆமா ஆமா.
யாராவது வருஷம் வச்சானா அந்த பேர் எழுதி வச்சிருந்து அவங்க ஊர்ல விசேஷம்னு பத்திரிக்கை கொடுத்தா இதற்கு ரெண்டு மடங்கா திரும்ப செய்துடுவோம்.
ஆ ஆமா கண்டிப்பா ரெண்டு மடங்குல மூணு மடங்கா கூட வந்துடும்.
அதனாலதான் அது போயிட்டு போகுது. அதுக்கு சேலெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
ஆ ஆ உடனே.
மதிப்பா சாப்பிட்டு
ஆமா, சாப்பிட்டு அப்படியே உடனே வந்து அந்த சேலையை கட்டிட்டு போயிரு.
அதான்
இந்த கல்யாணத்தை ஏங்க ஏங்க தாத்தா பூசரி வணக்கம்.
ஆ
பொண்ணு நல்லா இருக்கு. ஏங்க பொண்ணு நல்லா இருக்குதுங்களா? எங்க பொண்ணு எல்லாம் ஐ வேண்டாம், பொண்ணு பிடிச்சிருக்குதா?
இல்ல இல்ல இங்க பாரு
ஏன்னா பெரியோர்களாக பார்த்து
ஏங்க ஏங்க
ஒருத்தன் கட்டிக்காரு பாருக்குதுடா அவங்க தாத்தா.
எம்மா பொண்ணு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா?
ஏங்க ஏங்க இந்த வாலிப பிள்ளைகிட்ட கேளுங்க.
தேவி மனைக்கோல தமிழ் பண்பாடு படி தாலி கட்டோடு கூரையோடு சேலையோடு மாலையோடு பூவோடு பொட்டோடு மஞ்சள் குங்குமத்தோடு காப்பு கங்கணங்களோடும் தண்ணீருக்கு போவது நம்ம தமிழ் பண்பாடு வழக்கம்.
ஆ ஆ வழக்கா
எம்மா மொத்தமா தண்ணிக்கு தானே போகணும் கல்யாணம் பண்ண உடனே. அதனால கல்யாணம் பண்ண உங்களுக்கு தெரியும். அதனால நீ சென்று உடனே ஒரு குடம் ஜலம் கொண்டு வந்து விடு.
ஆ இந்த பொண்ணு எடுத்து வைக்க.
அப்படியே ஆகட்டும், நான் சென்று வருகிறேன்.
போத்தே பாரு பெண்ணே அம்மா டீ தானே அப்பா கொடுப்பாரு சாமி.
தன்னை தேடி
ஏய் ஏந்திர
இதோ நதிக்கரைக்கு வந்து விட்டோம்.
ஆமா.
நதிக்கரையில ஜலம் திரட்டி இந்த குடத்தை
ஆ
ஒட்ட குத்துது எவ்வளவு பாரு.
தூக்கலான்னு பார்த்தா முன்ன பின்ன நான் குடம் தூக்கி பழக்கம் இல்லை.
ஆமா, பழக்கம் இல்ல.
ஏன்னா எனக்கு எல்லாத்துக்கும் வேலை செய்ய தாதி முதன் முதலாக தண்ணி எடுக்க வந்ததுனால இந்த குடத்தை என்னால தனியா தூக்க முடியாது.
தாதி இருந்தாங்க வீட்டுல, ஆ தூக்க முடியல.
இந்த நாட்டு பெண்கள் யாராகிலும் தண்ணி எடுக்க வந்தாரானால் அவர்களுடைய உதவியோடு இந்த குடத்தை தூக்கிட்டு போலான்னு என்னுடைய கருத்து.
ஆ ஆ ஆ ஆமா, ஆ பார்க்கலாம்.
சற்று நேரம் நின்று இருப்போம், யார் வருகிறார் என்று பார்க்கலாம்.
தண்ணீருக்கு பொன்னுரி மனக்கோலத்தோடு அந்த கூரை சேலையோடு மாலையோடு பூவோடு பொட்டோடு மஞ்சள் குங்குமத்தோடு காப்பு கங்கணத்தோடு தண்ணீருக்கு வந்த பொழுது குளக்கரை வயலாத்து பெண்கள் அஞ்சு மணின்னு ஏன் சொன்ன தெரியும்?
ஆமா, ஆ
மாதா கோயில்ல மாதா கோயில மணி.
ஆ ஆ